இன்னைக்கு உடல் கழிவுகள்லாம் என்ன அப்படின்றத பார்க்க போகிறதுக்கு தான் இந்த வீடியோ. உடல் கழிவுகள் அப்படின்னு சொன்ன உடனே எல்லாருக்கும் மைண்டில் என்ன வந்திருக்கு? மோஷன் அண்ட் யூரின், இது ரெண்டு தானே, அது ரெண்டு மட்டும்தான் உடல் கழிவுகளா அப்படின்றத நான் இந்த வீடியோவில் கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். வேறு என்ன இருக்குது அப்படின்றதையும் நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அண்ட் இது உங்கள் சுவாசி நேச்சுரல் ஹாஸ்பிட்டலோட Dr.Subhashine. அண்ட் நான் சொன்ன மாதிரி உடல் கழிவுகள் அப்படின்னோடனே எல்லாருக்குமே மைண்டில் வர்றது வந்து அந்த மோஷன் அண்ட் யூரின், இது ரெண்டு தான் டக்குன்னு மைண்டுக்கு வரும். அண்ட் வந்து ஆ ஓகே இது எல்லாமே ஓகே தான், ஏன் இதை சொல்ல வரீங்க அப்படின்றதையுமே நிறைய பேருக்கு டவுட்டாக இருக்கலாம். உடல் கழிவுகள் வெளியேற்றம் டிசீஸ் வராமல் தவிர்க்கிறதுக்கும் நம்ம ஆரோக்கியத்தை எந்த அளவுக்கு மெயின்டைன் பண்ணுறதுக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது அப்படின்றதையும் நான் இந்த வீடியோவில் போக போக சொல்கிறேன், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ நான் சொன்ன மாதிரி உடல் கழிவுகள் சொன்னோடனே உங்களுக்கு மோஷன் அண்ட் யூரின் மைண்டுக்கு வந்துருச்சு. ஆனால் அது மட்டும் விஷயம் கிடையாது, சரிங்களா? உடல் கழிவுகளில் என்னென்ன இருக்குது அப்படின்னா, நமக்கு வந்து இந்த வேர்வைன்னு சொல்லுவோம் இல்லையா, வேர்வை வெளியேற்றமுமே வந்து ஒரு கழிவு தான். அதுவுமே வந்து நமக்கு வந்து ப்ராப்பராக வெளியேறுதா இல்லையான்றதை வந்து நம்ம அடிக்கடி கவனிக்கிற மாதிரி தான் இருக்கும். அது இல்லாமல் இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ மூச்சு காற்று அப்படின்னு சொல்லுவோம்ல, இதுவுமே வந்து ஒரு விதமான கழிவுனே சொல்லலாம். டேரெக்டாக அது கழிவுன்னு சொல்லாமல் அதோட இம்பேக்ட் வந்து ஒரு டாக்ஸின் ரிலேட்டடான கா காம்பவுண்ட் மாதிரியே சொல்லலாம். ஸோ ஃபஸ்ட் நம்ம மோஷன்ல இருந்தே ஆரம்பிக்கலாம். மோஷன் வந்து எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட் அப்படின்றது நான் சொல்லி தான் உங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியணும்னு கிடையாது. பட் ஸ்டில் அதுலேருந்து ஆரம்பிக்கும் போது தான் நம்ம பேசிக்காக என்னென்ன மிஸ்டேக்ஸ் பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்றதும் தெரியும். இப்போது நேற்று நான் காலையில் ஆரம்பிச்சதுலேருந்து இன்றைக்கி நைட் முடிகிற வரைக்கும் என்னென்ன இருக்கோ எல்லாமே வந்து அந்த பாடியில் செட்டில் ஆகிருக்கும். செட்டில் ஆகிறதுக்கு நிறைய பேருக்கு வந்து நார்மலாகவே நெக்ஸ்ட் டே மார்னிங்கில் வந்து மோஷனாக ஃப்ரீயாக வந்து வெளியாகிடும். ஆனால் அந்த நேச்சுரலாக ஃப்ரீயாக வெளியாகிற பர்சன்ஸ்க்குமே வந்து பாடியில் இன்னுமே வந்து அது செட்டில் ஆகி தான் இருக்கும். ஏன்னா வந்து இப்போது இந்த பெருங்குடல்லேருந்து சிறுகுடல் சிறுகுடல் வரைக்கும் இது பண்ணிவிட்டு பெருங்குடல் வழியாக அது வெளியில் வரும்போது உடனே எல்லாமே கிளியர் அவுட் ஆகிட்டு வந்துருமான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. இன்னும் அந்த பெருங்குடலோட ஒரு ஒரு சில பாகத்தில் வந்து கொஞ்சம் கொஞ்சம் செட்டில் ஆகி தான் இருக்கும். இது வந்து நான் நார்மலாக வந்து ஃப்ரீயாக வந்து வெளியேற்றுற பர்சன்ஸ்க்கு அப்படின்னு சொல்கிறேனே வச்சுப்போம். ஆனால் இதுவே வந்து என்னால் நார்மலாக வெளியேற்ற முடியல, எனக்கு வந்து மூணு நாளைக்கு ஒரு வாட்டி தான் வரும், என்ன மேடம் சொல்கிறீங்க, எனக்கு பத்து நாள் ஆனாலும் வரவே வராது, இல்லை முக்கி முக்கி தான் போகிற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்கிற நிறைய பேர் இருக்கீங்க. ஸோ அந்த மாதிரி கழிவு வெளியேற்றாக இருக்கும்போது என்ன ஆகும்னா நாளடைவில் வந்து நம்ம செரிமான மண்டலத்தை வந்து டிஸ்டர்ப் பண்ண ஆரம்பிச்சிடும். ஸோ வந்து எப்படின்னா, இப்போ வந்து ஒரு குப்பை போடுறீங்க ஒரு டஸ்ட்பினில், அதை எடுத்துகிட்டு போயிட்டு க்ளீன் பண்ணிடுறாங்க, அதனால அந்த டஸ்ட்பின் காலி ஆகிடுது, அடுத்த நாள் நம்மளால குப்பையை போட முடியுது. ஆனால் அந்த குப்பை தொட்டி அப்படியே ரொம்பிட்டே இருக்குது அப்படின்னா மேலே மேலே போட்டுகிட்டே என்ன ஆகும், அது ஒரு துர்நாற்றம் வீச ஆரம்பிக்கும். அதுலேருந்து வந்து ஒரு கெட்ட வாடை வரும், அதுலேருந்து போகிற தண்ணியெலாம் நமக்கு ரொம்ப ஒரு மாதிரி அருவருப்பான ஒரு விஷயம் தானே. அந்த மாதிரி தான் நம்ம உடம்புமே. நம்ம வந்து கழிவையே வெளியேற்றாமல் டெய்லியும் டெய்லியும் இன்டேக் பசி எடுத்துகிட்டு தான் இருக்கும், நம்ம சாப்பிட்டுட்டு தான் இருப்போம். ஆனால் அது வெளியேறாமல் அப்படியே உள்ளே தேங்கி தான் நிற்கும். தேங்கி நிற்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா அது ஆட்டோமேட்டிக்காக வந்து ஒரு நோயாக மாறுறதுக்கான சான்ஸ் வந்து நிறைய நம்மளே வந்து ஏற்படுத்தி கொடுக்குறோம். ஸோ அப்போ வந்து டெய்லி டெய்லி வந்து அதை வெளியேற்றணும் அப்படின்ற ஒரு வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். அது என்ன மாதிரி பண்ணணும், இப்போ வந்து எனக்கு பத்து நாளாலாம் ஆகவே மாட்டேதே மேடம், நான் என்ன மேடம் பண்ணுறது அப்படின்னா அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்றத எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு டாக்டரை கன்சல்ட் பண்ணி இந்த மாதிரி இஷ்யூஸ் இருக்குது, உங்களுக்கு எதில் பிரச்சனை இருக்குன்றதை ஃபஸ்ட்டு கண்டுபிடிக்கணும். உங்களால் வந்து அந்த ப்ராசஸ் என்ன ஸ்டார்ட் பண்ண முடியல அப்படின்றது பிரச்சனையா, இல்லை எனக்கு வர மாதிரி ஃபீல் இருக்குங்க மேடம் ஆனால் நான் இது பண்ணால் வர மாட்டேங்குது அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கா, இல்லை நான் போகிறேன் ஆனால் எனக்கு போகிற மாதிரியே ஒரு ஃபீல் இல்லை, இன்னும் இருக்கிற மாதிரியே இருக்குது அப்படின்ற இருக்கான்ட்டு என்னென்னு அனலைஸ் பண்ணிவிட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்ம எடுத்துக்கணும். ஸோ இப்போ வந்து நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி எனக்கு வந்து ஃப்ரீயாக தான் போகுது, எனக்கு அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க கூடமே வாரத்துக்கு ஒரு முறை வந்து எனிமான்னு சொல்லுவோம், சரிங்களா? அந்த எனிமான்றது வந்து நம்ம நினைக்கிற மாதிரி ஏதோ மருந்து கொடுத்து ஃபுல்லாத்தையும் வெளியேற்றுறதுலாம் கிடையாது, ஒன்றுமே கிடையாது. ஜஸ்ட்டு நீங்கள் வாட்டரை வந்து நார்மல் வாட்டர் வேறு எதுவுமே கிடையாது, எனிமா can மூலயமா வாட்டரை மட்டும் உங்களோட பெருங்குடலுக்கு செலுத்தி அதை நான் சொன்ன மாதிரி நம்ம ஃபுல்லாக நம்ம ஃப்ரீயாக தான் போகுது, டெய்லிக்குமே நான் ஃப்ரீயாக போயிடுறேன் அப்படின்னு சொன்னால் கூட அந்த கழிவுகள் கொஞ்சம் கொஞ்சம் ஒட்டிகிட்டு இருக்கும், சரிங்களா? ஸோ அப்போ அதை வந்து ஃபுல்லாக வாஷ் அவுட் பண்ணிட்டு வர்றதுக்கு அந்த எனிமா வாட்டர் வந்து யூஸ் ஆகும். இதில் நீங்கள் வேறு எதையுமே மிக்ஸ் பண்ண தேவையில்ல, ஒன்லி வாட்டர் மட்டுமே போதும். இதை தான் நம்ம நேச்சுரோபதி ட்ரீட்மெண்ட்டில் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா ஹைட்ரோகோலான் தெரப்பி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஆசனவாயு மூலயமா நம்ம என்ன பண்ணுவோம்னா வாட்டரை உள்ளுக்கு செலுத்தி அந்த பெருங்குடலில் இருக்க ஃபுல் கழிவுகளையுமே வந்து வெளில கொண்டு வர முடியும். இதை வந்து ஆரோக்கியமாக இருக்கிற பர்சன்ஸும் ஃபாலோ பண்ணலாம். இல்லை எனக்கு வந்து கான்ஸ்டிபேட்டடாக இருக்கு மேம், வரவே மாட்டேங்குது அப்படின்றவங்களையுமே இதை எடுத்துக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா அங்கே தேங்கி இருக்கிற அந்த கழிவுகளை வந்து இலகி அதை வந்து வெளியில் கொண்டு வர்றதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நான் அடுத்து சொன்ன மாதிரி அந்த யூரின் யூரின் வந்து இப்போ நிறைய பேருக்கு வந்து என்ன பிரச்சனை ஆயிடுச்சு அப்படின்னா யூரின் நினச்ச நேரத்துக்கு போகிறது கிடையாது. யூரின் வருது ஆனால் போகக்கூடிய சுச்சுவேஷன் எனக்கு இல்லை, அந்த இடத்துல என்னால் அடக்கி வைக்க தான் முடியுது அப்படின்ற ஒரு பிரச்சனை நிறைய பேருக்கு இருக்குது. முன்னாடிலாம் இது வந்து அந்த ஃபீமேல்ஸ்க்குன்னு சொல்லுவோம், உமன்ஸ்க்கு தான் இந்த பிரச்சனை இருந்துட்டு இருந்தது. ஏன்னா நினச்ச நேரத்தில் நினச்ச இடத்துல அவங்களால போக முடியாது. ஸோ அடக்கி வச்சுட்டு நிறைய பிரச்சனை வந்துட்டு இருந்தது. ஆனால் இப்போது இருக்க என்விரான்மெண்ட்டில் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா மென்ஸ்க்குமே இந்த ப்ராப்ளம் வர ஆரம்பிச்சிச்சு. ஒரு ஒர்க் இருக்குது, திடீர்னு ஒரு மீட்டிங் இருக்குது, மீட்டிங் மூணு மணி நேரம் போகுது, என்னால் நடுவில் ஏஞ்சி போக முடியாது அப்படின்ட்டு அடக்கி வச்சுக்கிற சுச்சுவேஷன்ஸுமே நிறைய நடந்துட்டு தான் இருக்குது. இந்த மாதிரிலாம் என்ன பண்ணுமோ பண்ணுறப்போ என்ன ஆகுது அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து தேங்க ஆரம்பிச்சிருது. ஸோ தேங்கும் போது அந்த யூரின் ஆல்ரெடி வந்து அசிடிக் மாதிரி தான் இருக்கும். ஸோ அசிடிட்டி அதிகமாகும் போது என்ன ஆகும்னா இரோஷன் ஆக ஆரம்பிச்சு அந்த உள்ளே இருக்கிற உறுப்புகள்லாம் பிரச்சனையாக ஆரம்பிச்சிருது. அதனால நமக்கு நிறைய இன்ஃபெக்ஷன்ஸ் வரதா இருக்கட்டும், இல்லை வந்து ஒரு எரிச்சல் ஊட்டக்கூடிய பேர்னிங் சென்சேஷன்னு சொல்லுவோம், இந்த பிரச்சனை எல்லாமே நாளடைவில் டெவலப் ஆகி கிட்னி டிசீஸாக மாறுறதுக்கான சான்ஸுமே இருக்குது. இப்போ சொல்லணும்னா யூடிஐயே வந்து ரொம்ப பெரிய விஷயம் தான். ஏன்னா வந்து யூரின் இன்ஃபெக்ஷன் வந்து ரொம்ப வந்து டே டேமேஜ் பண்ணி யூரேட்டர் வரைக்கும் போய் யுரேத்ரா வரைக்கும் போய் கிட்னி எல்லாமே அஃபெக்ட் பண்ணுற நிலைமைக்கு ஆயிடுச்சு. ஸோ இதை வந்து நம்ம வந்து எப்போ நமக்கு வந்து யூரின் வரணும்னு ஃபீல் இருக்கோ அந்த டைம்லேயே முடிஞ்ச அளவுக்கு வந்து அதை வெளியேற்றுன்றது வந்து நல்ல விஷயம். அதே மாதிரி நான் வந்து தண்ணியே குடிக்க மாட்டேன், எனக்கு யூரினே வராது அப்படின்னு இருக்கக்கூடாது. தண்ணியே நான் குடிக்க மாட்டேன் மேடம், ஆனால் எனக்கு யூரின் போயிட்டு தான் இருக்குது அப்படின்னா அதுவுமே பிரச்சனை தான். தண்ணி ப்ராப்பராக குடிக்கும் போது தான் அந்த கழிவுகள் கிட்னி மூலயமா வெளியேற்றக்கூடிய கழிவுகள் எல்லாமே வெளியேறும். பிளட்ல இருக்க கழிவுகள் வந்து அந்த தண்ணி மூலயமா தான் வந்து கிட்னி வந்து அதை டிரான்ஸ்போர்ட் பண்ணி நமக்கு வெளியேற்றி கொடுக்கும். ஸோ நீங்கள் ப்ராப்பராக ஹைட்ரேட்டாக இருந்தால் மட்டும்தான் அந்த யூரின்ல இருக்க கழிவுகள் வந்து ப்ராப்பராக வெளியாகும். இல்லைன்னா தண்ணி மட்டும்தான் வெளியாகும், கழிவுகள் உள்ளே தேங்கி தான் நிற்கும். ஸோ இதெல்லாம் நீங்கள் மெயின்டைன் பண்ணல அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நாளடைவில் வந்து சின்ன சின்ன விஷயங்கள்லாம் வந்து அக்யூமுலேட் ஆகி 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 உங்களுக்கு டிசீஸாக மாறிடும். சரிங்களா? இப்போ நான் ஆல்ரெடி நமக்கு தெரிஞ்ச எல்லாத்தையும் பற்றி சொல்லிட்டேன். அடுத்து நான் சொன்ன மாதிரி ஸ்வெட்டு, வேர்வை. இப்போல்லாம் வேர்வையே வரக்கூடாது அப்படின்றாங்க. வேர்வை வந்த உடனே ஃபேனை போடு, இல்லை ஏசியை போடு, ஒரு சொட்டு கூட எனக்கு வேர்க்கக்கூடாது. அப்படியே அந்த வடிவேல் காமெடியில் வர மாதிரி என் மேல் ஏதோ சுரக்கிறது, இது என்ன அப்படின்ற மாதிரி சில பேரும் ஆரம்பிச்சிட்டாங்க. வேர்வைனா என்னன்னு தெரியாத அளவுக்கு நம்ம வேர்வையை வெளியவே வரவிடாமல் பண்ணிட்டு இருக்கோம். அது வந்து ரொம்பவுமே வந்து ஒரு தவறான செயல்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா நான் சொன்ன மாதிரி இப்போ பாடியில் பிளட்ல இருக்கிறத வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணி கிட்னி வெளியெடுக்குது. அதே மாதிரி அந்த செரிமான மண்டலத்தில் இருக்க கழிவுகளை வந்து நம்ம மோஷன் மூலயமா வெளியெடுக்கிறோம். ஆனால் மற்றபடி நம்ம ஸ்கின்ல இருக்கிறது, அந்த செல்லில் இருக்கிறது, இந்த கழிவுகள்லாம் எது மூலயமா வெளியேறும்னு கேட்டிங்க அப்படின்னா அந்த ஸ்வெட் அப்படின்ற நம்ம வேர்வை மூலமாக தான் வெளியேறும். அப்போது அதை நம்ம தடுக்கிறோம் அப்படி இல்லை வேர்வை வரவிடாமல் ஃபுல்லாக வந்து ஏசிலே இருக்கும், இல்லை ஃபுல்லாக நான் ஃபேன் போட்டுகிட்டே தான் இருப்பேன், எனக்கு ஒரு சொட்டு கூட வேர்த்துறவே கூடாது அப்படின்னா அந்த கழிவுகள் உள்ளே தேங்க ஆரம்பிச்சிரும். இப்போ உங்களுக்கு ஒரு செல்லை வந்து அந்த வேர்வை டாக்ஸின்ஸ் வெளியேறாமல் உள்ளே தேங்க தேங்க என்ன ஆகும் அப்படின்னா அந்த செல்லோட தன்மை வந்து குறைய ஆரம்பிச்சிரும். ஆட்டோமேட்டிக்காக அது வந்து மந்தமாயிட்டு மெட்டபாலிசம் வந்து ஸ்லோ டவுன் ஆக ஆரம்பிச்சிரும். ஒன்ஸ் உங்களுக்கு மெட்டபாலிசம் ஸ்லோ டவுன் ஆக ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னாவே டிசீஸ் வர ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு நீங்கள் ஒத்துக்கலாம். ஸோ மெட்டபாலிசம் மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னா ஸ்வெட் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதே மாதிரி நம்ம சொல்லக்கூடிய அந்த லிம்ஃபு, லிம்ஃப்லேருந்து வர வெளியேற்றம் எல்லாமே வந்து வேர்வையினால தான் வரும். முக்கியமாக சொல்ல போனோம்னா அந்த ஆம்பிட், நம்ம ஆம்பிட்ல இருந்து அந்த வேர்வை வெளியாகவே கூடாது அப்படின்ட்டு அந்த டியோஸ் யூஸ் பண்ணுறது, நான் ஸ்வெட்டிங் இதில் போடுறது, அது எல்லாத்தையுமே தவிர்க்கணும். நேச்சுரலாக வந்து ஒரு டாக்ஸின் வெளியேறிட்டே இருக்குது அப்படின்னா உங்களுக்கு துர்நாற்றம் வீசாது. அதை நம்ம தேக்க வச்சு அதை வெளியேற்றோம் அப்படின்னா மட்டும்தான் அந்த ஒரு துர்நாற்றம் வீசும். அதனால தான் வந்து நமக்கு அந்த ஸ்மெல் வர்றது எல்லாமே. எல்லாருக்குமே வந்து வேர்வை வரும், ஆனால் எல்லாருக்குமே வந்து ஸ்மெல் வருமான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. ஒரு சிலருக்கு வந்து தான் ரொம்ப ஸ்மெ வேர்வை வந்தாலுமே ரொம்ப ரொம்ப ஸ்மெல்லாக இருக்கும், தாங்கவே முடியாது, பக்கத்தில் யாரும் போய் நிற்கவே முடியாது. காரணம் என்னன்னா இதுதான் காரணம். தேக்கி வச்சு தேக்கி வச்சு திடீர்னு ஒரு நாள் வெளியில் தள்ளும் போது தான் அது வந்து ஒரு துர்நாற்றமான இது வரும். இல்லை நார்மலாக வந்து எனக்கு வேர்வை எப்போ வந்தாலும் வந்துட்டே இருக்கும், நான் எதுவுமே பண்ண மாட்டேன் அப்படின்றப்போ அது நார்மலாக ஒரு ஜஸ்ட் தண்ணி மாதிரி வெளியில் போகுமே தவிர அந்த அளவுக்கு ஒரு துர்நாற்றம் வீசக்கூடிய இதுவாக மாறாது. ஸோ அதை நீங்களே தான் வந்து அந்த டாக்ஸின்ஸ் உள்ள சேர்ந்துக்கிறதுக்கு வழிவகுக்கிறீங்க. இதனால என்ன ஆகும்னா நாளடைவில் வந்து அந்த ஸ்கின்ல ஏற்படக்கூடிய தொந்தரவுகள் எல்லாமே வந்து வர ஆரம்பிக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த சொரியாசிஸ் பேஷண்ட்டு, இல்லை வந்து ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் வர பேஷண்ட்லாம் நீங்கள் போய் கேட்டிங்க அப்படின்னா, ஆஹா எனக்கெலாம் வந்து வேர்வையே வர விட மாட்டேன், நான் போய் ஏசிலே தான் இருப்பேன், ஃபேன்லேயே தான் இருப்பேன் அப்படின்னு கண்டிப்பாக சொல்லுவாங்க. ஸோ அதுக்கான காரணம் அதுதான். அவங்களுக்கு வந்ததுக்கான மெயினான ரீசனுமே இதுவாக தான் இருக்கும். அது வந்து டாக்ஸின்ஸை வந்து திரும்ப உள்ளே வந்து செல்லுக்குள்ளே அனுப்பிட்டு அந்த செல்லோட மெட்டபாலிசம் ஸ்லோ பண்ணுறதுனால தான் அது வந்து இம்யூனிட்டி ரெடியூஸ் பண்ணி இம்யூன் டிசீஸாகவே மாறுது. ஸோ இது எல்லாத்தையுமே வந்து ப்ராப்பராக நம்ம கழிவு அப்படின்னாவே உடனே மோஷனை மட்டும் திங்க் பண்ணாமல் இந்த மாதிரி ஸ்வெட்டையுமே வந்து ப்ராப்பராக ரிலீஸ் பண்ணணும். அதுக்கப்புறம் நான் சொன்ன மாதிரி மூச்சு காற்று. என்ன மேம் மூச்சுனா நார்மலாக நம்ம இழுத்து நார்மலாக வெளில விடுறத நான் அதை கூடமா மேம் அப்படின்னு சொல்லாது, கேட்காதீங்க. அதுவுமே இம்பார்ட்டண்ட் தான். இதில் இம்பார்ட்டண்டான விஷயம் என்ன அப்படின்னா, மூச்சு வெளியில் இழுத்து வெளில விடுறது பிரச்சனை கிடையாது, ஆனால் எந்த ஏரியாவில் இருக்கும் அப்படின்றது தான் பிரச்சனை. இப்போது ஒரே ஆஃபீஸில் ஒரே அந்த ஒன் ரூம்லேயே நம்ம இருபது பேர்கிட்ட உட்காந்துருக்கோம் அப்படின்னா அப்போ என்ன எந்த அளவுக்கான அந்த வந்து நம்மளோட வெளியில தள்ளுறோம் அப்படின்னா ஆக்சிஜன் போயிட்டு கார்பன் டை ஆக்சைடு தானே வெளியில போகுது. அப்போ அந்த கார்பன் டை ஆக்சைடு நம்மளே தானே சுவாசிக்கிறோம் திரும்ப. அந்த மாதிரி போகும்போது உங்களோட சிஸ்டம் வந்து டிஸ்டர்ப் ஆகுது. அது வெளியில தள்ளுறத நம்ம மறுபடியும் உள்ளே தள்ளினா எப்படி இருக்கும்? ஸோ அப்பப்போ கொஞ்சம் வந்து ஃப்ரீ ஸ்பேஸ்க்கு போகிறது, இல்லை இன் பிட்வீன் உங்களுக்கு வந்து பிரேக் கிடைக்குது, இல்லை ஒரு ஜன்னலையே திறந்து வச்சுட்டு உட்கார முடியும் அப்படின்னா அதை பண்ணுறது வந்து ஒரு நேச்சுரல் ஏர் ஃப்ளோ கொண்டு போகும்போது அந்த கார்பன் டை ஆக்சைடு லெவல் கம்மியாகிறதுனால அந்த இம்யூன் சிஸ்டமே வந்து உங்களுக்கு எஃபெக்ட் ஆகாது. ஸோ ஆனால் மூச்சு காற்றுமே ஒரு கழிவு மாதிரி தான் அப்படின்னு சொன்னதுக்கான ரீசனுமே இதுதான். அந்த ப்ராப்பர் ஏர் ஃப்ளோ இருக்கிற மாதிரியான ஸ்பேசஸில் ஒர்க் பண்ணுறோம் அப்படின்னா அதோட டிஃப்ரென்ஸ் வந்து வேற மாதிரி இருக்கும். எல்லாரையும் ஒரே இடத்துல அடைச்சி போட்டுட்டு க்ளோர்லாம் க்ளோஸ் பண்ணிட்டு ஏசியை போட்டுட்டு உள்ளே உட்காந்து மாற்றி மாற்றி சுவாசிச்சுட்டு இருந்தோம் அப்படின்னா இதுதான் நடக்கும் நாளடைவில் வந்து. அண்ட் நீங்கள் ஸ்மோக்கிங்கும் பண்ணுவீங்க, ஆல்கஹாலும் குடிப்பீங்க, இதெல்லாம் வந்து வெளியேற்றுறதுக்கு பாடிக்கு இன்னும் எக்ஸ்ட்ரா எஃபர்ட் தேவைப்படும் இல்லையா? ஸோ அட்லீஸ்ட் இந்த இந்த விஷயத்தெல்லாம் நம்ம கொஞ்சம் கொஞ்சம் மாற்றிக்கிட்டோம் அப்படின்னா அந்த கழிவுகளை வந்து குறைஞ்சபட்சமாச்சும் நம்மளால் வெளியில் தள்ள முடியும் அப்படின்றது தான் நான் இன்னைக்கு உங்களுக்கு இந்த வீடியோவை சொல்லி வந்திருக்கேன். இன்னும் நிறைய இந்த மாதிரியான சின்ன சின்ன விஷயங்கள்லாம் இருக்குது. அதே மாதிரி நம்ம டெய்லியும் நமக்கு வர சில ஊந்துகளை வந்து அடக்கக்கூடாது அப்படின்னு சில விஷயங்கள்லாம் இருக்குது. அந்த மாதிரி விஷயங்கள் என்னென்ன அப்படின்றதையும் நான் சொல்கிறேன். ஆனால் அதோட டீட்டெயில்டான விஷயங்களை இன்னொரு வீடியோவில் நான் உங்களுக்கு பதிவு பண்ணுறேன். இப்போ வந்து ரஜினி படத்தில் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, அவரோட ப்ராப்பர் எப்படி சொல்கிறேன்னா ஒரு பாப்புலரான ஒரு டைலாக் இருக்குது. இந்த தூக்கம், கொட்டாவி, விக்கல், தும்மல் இது எல்லாத்தையும் வந்தால் அடக்கவும் முடியாது, அந்த மாதிரி ஒரு டைலாக் இருக்கு இல்லையா? அந்த டைலாக் எனக்கு வரல. ஸோ அந்த டைலாக்ல இருக்கிறது தான் உண்மை. இப்போது தும்மல் வருது, கொட்டாவி வருது, எனக்கு விக்கல் வருது அப்படின்னா அதெல்லாம் அடக்கக்கூடாத விஷயங்கள். ஸோ அதெல்லாம் அடக்காமல் அது வரும்போது அதை அது அதோட போக்கில் விடுறது தான் வந்து அந்த கழிவுகள் வந்து உள்ளே செட்டில் ஆகாமல் இருக்கிறதுக்கான ஒரு விஷயம். இது எல்லாமே வந்து அந்த உடலோட ஒரு விஷயம் தான். இப்போ எனக்கு தும்மல் வருது அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஒரு மூச்சு குழாயிலையோ இல்லை மூக்குலையோ ஏதோ ஒன்று போய் அஃபெக்ட் ஆகிருக்கு, அதோட ரிசல்ட்டாக தான் வந்து உங்களுக்கு ஒரு தும்மல் அப்படின்றது ஒன்று வருது. ஸோ விக்கல் வருது அப்படின்னா நீங்கள் சாப்பிடும் போது ஏதோ ஒன்று எங்கேயோ ஒன்று இடத்துல டிஸ்டர்ப் பண்ணுது அந்த அந்த மண்டலத்தில். ஸோ அப்போ அது வெளியில் தள்ளுறதுக்கு அந்த விக்கல் வருது அப்படின்னா அதையுமே வந்து என்னன்னு பார்த்து க இது பண்ணுமே தவிர அதை அப்படியே அடக்கி வச்சிருக்க கூடாது. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள், அடக்கக்கூடாத விஷயங்கள் என்னென்ன அப்படின்றத வந்து இன்னொரு வீடியோவில் நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். அண்ட் இந்த மாதிரி நிறைய இன்ஃபர்மேட்டிவ்ஸான வீடியோஸ் வந்து நம்மளோட Swasi Health Spot அப்படின்ற யூடியூப் சேனலில் இருக்குது, பார்த்து பயனடைஞ்சுக்கோங்க.